We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈரநிலங்களை பற்றி காணலாம். சதுப்பு நிலங்கள் அல்லது ஈரநிலங்கள் தினம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை ராம்சார் நிலங்கள் என்றும் குறிப்பிடலாம். 1971ஆம் ஆண்டு ஈரான் நாட்டிலுள்ள ராம்சார் நகரில் சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதற்காக சர்வதேச உடன்படிக்கை ஏற்பட்டதால் இந்த ஒப்பந்தம் ராம்சார் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிறது. 1982 பிப்ரவரி மாதம் இந்தியா இந்த ராம்சார் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டது. எனவே ராம்சார் ஒப்பந்தம் ஈரநிலங்களுக்கான ஒப்பந்தமாகவே கருதப்படுகிறது. தற்பொழுது இந்தியாவில் புதிதாக 5 ராம்சார் நிலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்தியாவில் ராம்சார் நிலங்களின் எண்ணிக்கை 80ஆக உயர்கின்றது. புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள 5 ராம்சார் நிலங்கள்: 1. தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கரைவெட்டி பறவைகள் காப்பகம். 2. தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி மாவட்டத்தில் உள்ள லாங்வுட் சோலை காப்பக காடுகள். 3. கர்நாடகாவில் அங்காசமுத்திரம் பறவைகள் பாதுகாப்பு சரணாலயம். 4. அகனசினி கழிமுகம் கர்நாடகா. 5. கர்நாடகாவில் உள்ள மாகடிகெரே பாதுகாப்பு சரணாலயம் ஆகியன அண்மையில் புதிதாக சேர்க்கப்பட்ட 5 ராம்சார் நிலங்களாகும். இந்த தமிழகத்திலிருந்து சேர்க்கப்பட்ட 2 ராம்சார் நிலங்கள் மூலம் தமிழகத்தில் உள்ள மொத்த ராம்சார் நிலங்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்கின்றது. பார்க்க போனால் இந்தியாவிலேயே அதிக ஈரநிலங்கள் உள்ள மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. மொத்தம் 16 ஈரநிலங்கள் தமிழகத்தில் உள்ளன. புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் மற்றும் லாங்வுட் சோலா காப்பக காடுகளை பற்றி காணலாம். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் இது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அமைந்துள்ளது. 453.7 ஹெக்டேர் பரப்பளவு உடைய இந்த சரணாலயம் 500 வகையான தாவரங்கள், உயிரினங்கள் இங்கு வாழ்கின்றன. மத்திய ஆசிய வலசை போதல் பாதையில் இந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது. லாங்வுட் சோலா காப்பக காடு இது நீலகிரி மாவட்டத்தில் உள்ளது. 116.07 ஹெக்டேர் பரப்பளவு உடையது. 700க்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் மற்றும் விலங்குகள் இங்கே வாழ்கின்றன. இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதற்கும் தமிழக அரசு ஏற்படுத்தியுள்ள முன்னெடுப்புகள்: தமிழ்நாடு சதுப்பு நிலங்கள் இயக்கம்.
115.15 கோடி செலவில் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. 100 சதுப்பு நிலங்களை பாதுகாப்பது மற்றும் மறுசீரமைப்பை இத்திட்டம் உள்ளடக்கியது. இது சதுப்பு நிலங்களின் விரிவான பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை செய்யும் ஒரு முக்கியமான திட்டமாகும். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.